விஜய் சூப்பர் மாதிரி பார்த்தீங்கன்னா சின்ன விளாக்ஸ் எடுத்து பண்ணலாம்னு ஐடியா பண்ணியிருக்கோம். நானும் ருகன் தம்பி நிறையா ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சர்க்கிளில் இருக்காங்க. அவங்களாம் கூடிய சீக்கிரம் நான் அப்டேட்டில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஏய் அமேசிங் ப்ரோ. ஏய் நிஜமாலே ஏலியன் மாதிரி இருக்காப்லங்க.
ஆ சூப்பராக இருக்கு ப்ரோ, சத்தியமா ப்ரோ.
இங்கே ஒரு மான்ஸ்டருங்க. காய்ஸ், நீங்கள் இந்த வீடியோவில் எப்படி இருக்குன்னு தெரியல பார்க்கறதுக்கு உங்களுக்கு. ஆனால் நாங்கள் நேரில் பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா
சேனலில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா, நம்மளோட பைக்கில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஷார்ட்ஸ் எடுத்திருக்கோம். அதை பற்றினா சின்ன அப்டேட் தான் இருக்கும். இதுலேருந்து நீங்கள் எதை தெரிஞ்சுக்கிங்க பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம வந்து ஹெல்மெட்லேயே பார்த்தீங்கன்னா ஐஸ் மவுண்ட் பண்ணி நம்ம பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு ஷார்ட்ஸ் எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அனிமல் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட பைக்கில் பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு சின்ன ஷார்ட்ஸ் எடுத்திருக்கோம். அது அந்த வீடியோ இருக்கும் போது ரெண்டையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. வாங்க நம்ம வீடியோ போகலாம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன ஷார்ட்ஸ் எடுக்க போகிறோம் பார்த்தீங்கன்னாக்கா, நீ சிங்கம் தான் ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ எடுத்து ட்ரை பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா நம்மளோட பைக் இங்கே செகண்ட் இடத்துல இருக்குது. நம்ம ப்ரோ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரியாக்ஷன் கொடுத்து இந்த இடத்துல பண்ண போகிறாங்க. ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம விளாக் எடுத்துக்கிருக்கோங்க. சரிங்களா, நான் காமிக்கிறேன். கைஸ், இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நம்ம ரிலீஸ் பண்ண போகிறோம் இப்போ. ப்ரோ காமி ப்ரோ. ஆ ஓகே
நீங்கள் ஆயிரம் வண்டி வச்சிருக்கலாம், ராயல் என்ஃபீல்டு வச்சிருக்கலாம், கேடிஎம் வச்சிருக்கலாம், ஏன் எம்டி கூட வச்சிருக்கலாம்.
ஓகே
ஆனால் ஆயிரம் வண்டி இருந்தாலும் இந்த வண்டிக்கு ஈடே ஆகாது.
ஓகே. வடிவேல் கம்பெனி மாதிரி போட்டாப்புல ஒரே போடா.
ஆமாம், பத்து பாஸ் நீ கரம் தூக்குனா தூக்கு.
ஏன்னா ரெண்டாவது தம்பி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ தான் பார்த்தீங்கன்னா பெங்களூர் போயிட்டு வந்திருக்காரு. செம்ம டயர்டில் இருக்காப்புல.
ஆமாம், டயரோட இருந்தாலும் இந்த வண்டியை பார்க்க ஓடோடி வந்தாங்க.
ஒரு எனர்ஜெட்டிக்காக வந்துருச்சா?
ப்ரோ
ஃபன் பண்ணிட்டோம். கைஸ் வாங்க, அப்போ நம்மளோட வண்டி நிப்பாட்டி நம்ம விளாக் எடுப்போம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம விளாக்ஸ் பார்த்தீங்கன்னா எடுத்துட்டோம். அது ஷார்ட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா சைடில் போகிறேன். ஆனால் மியூசிக்கோட இது மட்டும் வராது. அந்த ஷார்ட்ஸோட வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம ஷார்ட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா போட்டிருப்போம். அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரூபன் தம்பி பார்த்தீங்கன்னாக்கா எடுக்க போகிறாப்புல. இந்த கேமரா அந்த இது இருக்கும், ஒரு இந்த இது இருக்கும், இதை எடுத்துக்க. மூலம் கேமரா இல்லை இல்லை ஹெல்மெட்டை கழட்டு. இப்போ இந்த இதெல்லாம் எடுத்துக்க. இது வந்து பேக்கில் வந்துருச்சா? இப்போ கரெக்டாக போடு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா இப்படி பேக்லேருந்து போடணும். ஆ அப்படி தான் போடணும். ஏ ரொம்ப அழுத்தாதரா? ஆ ஓகே.
என்ன
எப்படின்னா ஃப்ரண்ட்லேருந்து பேக்கில் வரணும் அப்படி. ஏய் அமேசிங் ப்ரோ. ஏய் நிஜமாலே ஏலியன் மாதிரி இருக்காப்லங்க.
ஆ சூப்பராக இருக்கு ப்ரோ, சத்தியமா ப்ரோ.
இங்கே ஒரு மான்ஸ்டருங்க. காய்ஸ், நீங்கள் இந்த வீடியோவில் எப்படி இருக்குன்னு தெரியல பார்க்கறதுக்கு உங்களுக்கு. ஆனால் நாங்கள் நேரில் பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா டோமர் மாதிரி இருக்கா. சும்மா சொன்னேன்ப்பா, ஃபன் ஜஸ்ட் ஃபார் ஃபன். நீ இப்படி காமிக்காதடா, பயங்கரமாக இருக்குடா.
முஸ்ரப் உன் மொபைலுக்கு அனுப்பிச்சு விட்ருக்கேன்
நீ பயங்கரமாக இருக்கு ப்ரோ, சத்தியமாக சொல்கிறேன். வேற அளவு மாஸ் காமிச்சிட்டடா. நீ தான்டா இப்போதைக்கு ஹீரோ.
எடுங்க.
ஓ பயங்கரமாக இருக்குங்க.
அவர்கிட்ட காமி ப்ரோட்ட. ப்ரோ அப்படி எனக்கு எடுத்தா ப்ரோ.
கைஸ், பயங்கரமாக பார்த்தீங்கன்னா நம்மளோட பிளாக் பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிருக்கோம் நம்ம. இப்போ நம்மளோட ருங்கன் தம்பி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஃபஸ்ட்டு இது பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துட்டோம். இப்போ ரெண்டாவது ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம எடுக்க போகிறோம். இப்போ அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை வர வீடியோஸில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான வீடியோ வரப்போகுது. எல்லாருமே வெயிட் பண்ணி நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்த்துட்டே இருங்க.
யாருக்கு ஓட போறீங்க?
நம்ம ஞாயிற்றுக்கிழமை தான் ஒரு மாசான வீடியோ இருக்குது.
ஏன்
ஏன்னு கேட்டால் மாசான வீடியோ வரப்போகுது.
இல்லை, ஞாயிற்று ஓ சண்டே சண்டே
ஓ ஞாயிற்றுக்கிழமை எடுத்துட்டு அது அடுத்த நாள் தான் வரும். ஆனால் அன்றைக்கி தான் எடுக்க போகிறோம். அன்றைக்கி ஒரு சின்ன ஷார்ட்ஸ் மட்டும் அப்டேட் பண்ணுவோம், அவ்வளோதான்
எல்லாரும் வெயிட் பண்ணுங்க, செம்மையான வீடியோ இருக்கு.
உங்களுக்காக. இல்லை இல்லை ஓகே. இதோட ஆங்கிள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும் பாருங்க. வாவ், உண்மையிலே. ஆனால் அந்த ஒரு இதோட ஈ டெவிலோட கண்ணு மாதிரி இருக்குல்ல.
எண்ட் ஆயிரும். இந்த வீடியோல இருந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோ இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம புதுசாக பார்க்கணும், லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். அதுக்கப்புறம் அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம விஜய் சுத்து மாதிரி பார்த்தீங்கன்னா சின்ன விளாக்ஸ் எடுத்து பண்ணலாம்னு ஐடியா பண்ணியிருக்கோம். நானும் ரிதன் தம்பி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சென்டரில் இருக்காங்க. அவங்களாம் கூடிய சீக்கிரம் நம்ம அப்டேட்டில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நெக்ஸ்ட் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திரேன். இதை பற்றி நான் நெக்ஸ்ட் சந்திப்போம். பாய்.